அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கடந்த 7 மாதங்களாக 8 மாதங்களாக இறையருளால் நாம் ஒரு ஆன்மீக சொற்பொழிவினை நிகழ்வினை சிந்தித்து கொண்டு இருக்கின்றோம். திருவேரக ஓரெழுத்து நிரோட்டக யமக அந்தாதி என்ற நூலினை பற்றி தொடர்ந்து சிந்தித்து கொண்டு இருக்கின்றோம். அதல சேட நாராட அகிலமேரு மீதாட அபினகாலி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவு வானுலோராட மதியாட வனசமாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். எம்பெருமான் முருகனின் கருணையினால் இத்துணை மாதங்களாக இந்நூலினை பற்றி சிந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பினை தந்து அருளிய திருவரங்கம் இராசவேலர் செண்பக தமிழரங்கிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினையும் வணக்கங்களையும் சமர்ப்பித்து கொண்டு இணைய வழியில் இணைந்திருக்கின்ற தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை மீண்டும் உரித்தாக்கி இந்நிகழ்ச்சிக்கு செல்லலாம். இந்நூலினது சிறப்பு என்னவென்று பார்த்தால், 50 பாடல்களை கொண்ட ஒரு சிறிய நூலாக இருந்தாலும் திருவேரகத்தில் இருக்கக்கூடிய இறைவனது சிறப்பினை பற்றி அகப்பாடல்கள் கொண்டதாகவும் இறைவனுடைய மரக்கருணை பற்றி எடுத்துரைக்கக்கூடியதாகவும் சிறந்த முறையில் அமைந்திருக்கின்றது. அதனோடு மட்டுமின்றி ஒவ்வொரு பாடலின் துவக்கமும் ககர வரிசையிலேயே அமைந்து சிறப்புற்றிருக்கிறது. அந்த வகையில் நாம் இதுவரையில் தலைவியின் நிலை, இறைவனை காண வேண்டும் என்று எண்ணி இருக்கின்ற தலைவியினது உள்ள கிடக்கை, அதேபோன்று திருவேரக மலையினுடைய சிறப்பு, இவை அனைத்தையும் ஒவ்வொரு பாடல்களின் வாயிலாக கண்டுகொண்டும் சிந்தித்து கொண்டும் ரசித்து கொண்டும் வந்திருக்கின்ற வேளையில் தற்பொழுது நாம் காண இருப்பது தலைவன் உரு வெளிப்பாடு கண்டுரைத்தல். உரு வெளிப்பாடு கண்டுரைத்தல் என்பது அகத்திணையில் அமைந்திருக்கக்கூடியதான ஒரு நிலை. உரு வெளிப்பாடு காண்டல் என்பது மனிதனுக்கும் இறைவனுக்கும் பொருந்தக்கூடியதாகவே அமைகின்றது. மனிதனுக்கு பொருந்தக்கூடியது என்றால் தலைவி தலைவனை கண்டதாகவும் தலைவன் தலைவியை கண்டதாகவும் உருவெளிப்பாடு அமையும். அவ்வாறல்லாமல் இறைவனிடத்தில் கருணை கொண்டு அல்லது இறைவனை காண விரும்பிய அடியார்கள் இறைவனை கண்ட மாத்திரத்தில் அல்லது தன் மனத்துள் எண்ணிய மாத்திரத்தில் எவ்வாறெல்லாம் கண்டு விடுகிறார்கள், கண்டு மகிழ்கிறார்கள் என்பதனை குறிப்பிடக்கூடிய நிகழ்வு, குறிப்பிடக்கூடிய பாடல்கள், குறிப்பிடக்கூடிய நிலை, இவைதான் நமக்கு உரு வெளிப்பாடு கண்டுரைத்தல். கச்சயம், கத்தணி, ஆரத்தர், சங்கு ஆழியான், தங்கச்சி, கத்தர், நல் ஏரகர். நல் ஏரகர் என்பது இங்கு திருவேரக இறைவனான முருகப்பெருமானை குறித்தாலும் முருகனை குறிப்பதற்காக, அவனது சிறப்பை எடுத்துரைப்பதற்காக யாரையெல்லாம் குறிப்பிடுகிறார் என்று பார்த்தால், அங்கம் தனி ஆரத்தம். ஆரத்தம் என்பது மாலை, எலும்பினை மாலையாக அணிந்திருக்கக்கூடியவரான சிவபெருமான்.
எலும்பினை அங்கம் தனி ஆரத்தம், எலும்பினை மாலையாக அணிந்திருக்கக்கூடியவரான சிவபெருமான். கச்சி அத்தர், அத்தர் என்பது தலைவர், கச்சி என்பது நமக்கு காஞ்சிபுரம், காஞ்சி பதியில் உள்ள இறைவன். சங்கு ஆழியன் தங்கச்சி, சங்கினையும் சக்கரத்தையும் கையில் கொண்டிருக்கக்கூடியவரான உமாதேவி, அதாவது சங்கு ஆழியன் தங்கச்சி என்பதனை குறிப்பிட்டு இந்த சங்கு ஆழியான் தங்கச்சியாகிய இறைவியை ஒரு பாகத்தில் கொண்டிருக்கக்கூடிய அங்கத்தர். இப்பாடலில் குறிப்பிடப்படுகின்ற ஒரு சிறப்பு சொல்லாக அங்கத்தர் என்பதனை குறிப்பிடலாம். எலும்பினை மாலையாக அணிந்திருக்கக்கூடியவர், அதனை போன்றே உமாதேவியாரை ஒரு பாகமாக கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான். இப்படிப்பட்ட சிவபெருமானது புதல்வராகிய நல்கு ஏரகன் ஈன்றெடுத்த மகனாகிய அவனது இறைவனது திருவருள் பெற்ற சிறந்த புத்திரராகிய என்ற பொருள்படும்படி நல்கு ஏரகன், நல்கிரி காரிகை, ஏரகத்து இறைவன், எலும்பினை மாலையாக அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமான். அடுத்ததாக காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடியவரான தலைவர், அடுத்து உமாதேவியாரை ஒரு பாகத்தில் கொண்டிருக்கக்கூடியவர் நாம் அர்த்தநாரீஸ்வரர் என்று குறிப்பிடுகின்றோம். இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவராகிய சிவபெருமான் ஈன்றெடுத்த திருவேரகத்து மலையில் இருக்கின்ற, அம்மலையின் கண் இருக்கின்ற, மலையில் இருக்கின்ற பெண்ணினை, ஏனென்றால் இப்பாடல் தலைவன் உரு வெளிப்பாடு கண்டுரைத்தல் என்ற பொருளில் அமைகிறது. அப்பொழுது இந்த திருவேரக மலையில் இருக்கக்கூடியவன் யாரென்றால் முருகபெருமான். அம்முருகபெருமானை ஈன்றெடுத்தவராகிய சிவபெருமான். இவர்களையெல்லாம் குறிப்பிட்டு அம்மலையில் இருக்கக்கூடிய பெண்ணினை காரிகை திருவேரகத்து இறைவனாகிய முருகக்கடவுள் இருக்கக்கூடிய மலையின் கண் வாழுகின்ற தலைவியை பெண்ணினை நான் கண்டேன், அவளை நான் கண்டேன். இதுவே நமக்கு ஒரு வெளிப்பாடு கண்டுரைத்தல். அலை ஆழி நிகர்த்த, கடலை ஒத்த கண்கள், ஆழி நிகர்த்த கண் ஆர், அழகம், கரிய கூந்தல், இவற்றையெல்லாம் உடையவளாகிய பெண்ணை, அப்பெண் எங்கு இருக்கின்றாள் என்றால் திருவேரகத்தில். அந்த திருவேரகத்து இறைவன் யார் என்றால் முருகப்பெருமான். முருகப்பெருமானை ஈன்று எடுத்தவர் யார் என்று பார்க்கும் பொழுது சிவபெருமான். இப்படி தலைவன் உரு வெளிப்பாடு கண்டுரைத்தல் என்பது நமக்கு அகத்திணையில் அமைந்திருக்கக்கூடியதாக இருந்தாலும், நாம் மகாபாரதத்தில் ஒரு காட்சியினை இங்கு நினைவு கூறலாம். கர்ணன் போர்க்களத்தில் குற்றுயிரும் கொலையுயிருமாக கிடக்கக்கூடியதான ஒரு நிலை. அந்த நிலையில் திருமால் அவருக்கு எதிரே தோன்றி, உனக்கு என்ன வரம் வேண்டும்? ஏனென்றால் அதற்கு முன்பு நடந்த நிகழ்வுகள் அனைத்தும் அனைவரும் அறிந்தது. எவ்வாறு திருமால் மாற்று வேடத்தில் வருகிறார், கர்ணனிடமிருந்து அனைத்தையும் பெறுகிறார் என்பதெல்லாம். இவற்றையெல்லாம் பெற்ற பிறகு தன்னுடைய முழுமையான தோற்றத்தினை கர்ணனுக்கு காண்பிக்கிறார். அதனை காண்பித்து கேட்கின்றார், உனக்கு என்ன வரம் வேண்டும்? அப்பொழுது கர்ணன் குறிப்பிடுகின்றார், இல்லையென்று வருவோர்க்கு இல்லையென்று உரைக்காத மனம் வேண்டும். ஏனென்றால் மனம் ஒன்று நினைக்க நம் புலன்கள் ஒன்றை செய்யலாம். அப்படி அவர் கேட்கின்ற போது என்ன கூறுகிறார் என்று பார்த்தால், எவருக்கும் கிடைக்காத ஒரு பேற்றினை நான் பெற்றேன். எனக்கு எதிரே நீ நின்று எனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்கக்கூடியதான ஒரு நிலையினை நான் பெற்றேன். இதுவே எனக்கான சிறப்பு, நான் பேறு பெற்றவன் என்று கர்ணன் கூறுவதாக நாம் படித்திருப்போம், அறிந்திருப்போம். அப்படிப்பட்ட சூழல்தான். நீ இத்தகைய தோற்றத்தோடு இருக்கின்றாய் அல்லவா, சங்கினை தாங்கி இருக்கின்றாய், சக்கரத்தினை கொண்டவனாக இருக்கின்றாய், யாவரும் உன்னை காண்பதற்காக தவம் இருக்கின்றனர். ஆனால் நீ எனக்கு எதிரே தோன்றி உன்னை காட்டினாய். அது இறைவன் பக்தனுக்காக காட்டிய உருவெளிப்பாடு.
இப்படி நமக்கு உருவெளிப்பாடு என்பது அந்த இடத்தில் கர்ணன் கண்ணன் பேசிக்கொண்டதாகிய உரையாடி கொண்டதாகிய ஒரு நிலை. உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்ட இடத்தில் வரத்தையும் கேட்டுவிட்டு நான் பேறு பெற்றவன் என்று கர்ணன் குறிப்பிட்டதாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது புராணங்கள் வாயிலாக. அந்த நிலை உருவெளிப்பாடு. இறைவனை கண்ட மாத்திரத்தில் கர்ணன் எத்தகைய மகிழ்ச்சி உற்றிருப்பார். தன் உயிர் பிரிய இருக்கின்ற நிலை என்றாலும் இறைவனை தன் கண்ணெதிரே கண்ட மகிழ்ச்சி அவரிடத்தில் தெரிந்தது என்பது உருவெளிப்பாட்டிற்கான ஒரு சான்றாக நாம் அமைத்து கொள்ளலாம். அதனையே நாம் ஆழ்வார் பாடல்களில் பார்த்தாலும் குளம் தரும், நிலம் தர செய்யும், நீள் விசும்பு அருளும், அருளோடு பெருநிலம் அளிக்கும், பெற்ற தாயினும் ஆயன செய்யும். தாயினை விட ஒரு சிறந்த உறவு இவ்வுலகில் இல்லை. அந்த பெற்ற தாயினும் ஆயன செய்யக்கூடியது இறைவனுடைய திருநாமம் என்று குறிப்பிட்டார். நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்றார். அப்பொழுது நமக்கு இறைவனிடத்திலிருந்து கிடைக்கக்கூடியதாகிய பேறு எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? இறைவன் தன்னுடைய உருவினை தோற்றத்தை வெளிப்படுத்தி நமக்கு காட்டுகின்ற நிலையில், நாம் இறைவனை கண்டு வணங்குகிற நிலையில் நம்முடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? அகத்திணையில் குறிப்பிடுகின்ற போது இந்த உருவெளிப்பாடு என்பது எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? அகத்திணையில் தலைவன் குறிப்பிடுகின்றான். இந்த உருவெளிப்பாட்டினையே தலைவன் குறிப்பிடுகின்றான் என்ற சூழலில் மட்டும் நாம் வைத்துக்கொண்டு கம்பராமாயணத்தில் இடம்பெறுகின்றதாகிய இரண்யன் வதைப்படலம் என்ற இடத்திற்கு வந்தால் பிரகலாதனுக்கும் இரணியனுக்கும் இடைப்பட்டதான ஒரு உரையாடல். உரையாடல் என்றால் பிரகலாதன் குறிப்பிடுகின்றான், சாணினும் உளன், அணுவினை சதகூறிட்ட கோணினும் உளன், நின்ற தூணிலும் உளன் என்று குறிப்பிட்டார். அத்தூணிலிருந்து நரசிம்மம் வெளிப்பட்டது ஒரு வெளிப்பாடு. ஆக உருவெளிப்பாடு என்பது நாம் காண வேண்டிய, காண்பதற்கு காத்திருக்கின்ற உருவத்தினை கண்டு மகிழ்ந்த நிலையில், செய்வதறியாது திகைத்த நிலையில் சொல்லக்கூடியதான நிலை, சொல்லக்கூடியதான பாடல். அந்நிலைதான் இங்கு தலைவன் தலைவியர் அகப்பாடல்கள் என்ற பொருளில், தலைவன் உருவெளிப்பாடு கண்டுரைத்தல் என்ற பொருளில் திருவேரகத்தில் இருக்கக்கூடிய தலைவியினை நான் கண்டேன் என்பதை தலைவன் சிவபெருமான், சிவபெருமானது புத்திரனாகிய முருகபெருமான், முருகபெருமான் இருக்கக்கூடியதாகிய திருவேரகம், அங்கு இருக்கக்கூடியவளாகிய அழகு பொருந்திய தலைவியினை நான் கண்டேன் என்று கூறி மகிழ்ந்தான். இதுவே நமக்கு தலைவன் உருவெளிப்பாடு கண்டுரைத்தல் என்ற நிலையில் கூறப்படுவதான பாடலாக அமைகிறது. நூலில் உள்ள அனைத்து பாடல்களுமே ககர வரிசையிலேயே துவங்குகிறது. இங்கும் கச்சயம் கத்தனி ஆரத்தர் என்று துவங்குகிறது. அடுத்த பாடலில், தொடர்ந்து வருகின்றதான பாடலில் மீண்டுமாக குறிப்பிடுகின்றார், இந்த ஏரகத்து இறைவன் எப்படிப்பட்டவராக காட்சி தருகின்றார். முதல் பாடலில் குறிப்பிட்டாரு திருவேரகத்து இறைவனை ஈன்றெடுத்தவர் சிவபெருமான். அடுத்து வருகின்ற பாடலில் சிவபெருமான் எப்படிப்பட்ட தோற்றத்தினை கொண்டிருக்கிறார் என உருவெளிப்பாடுன்னு சொல்லியாச்சு. இந்த பாடலை நாம் இரண்டு இடத்திலும் பொருத்தி பார்க்கலாம். தலைவினை கண்டவனாகவும் முருகபெருமானின் தோற்றத்தினை முழுமையாக கண்டு மகிழ்ந்தவனாகவும் நோக்க முடிகிறது, நோக்குவதற்கு வாய்ப்பிருக்கிறது. என்ன குறிப்பிடுகின்றார் என்று பார்த்தால், வள்ளியுடனும் தெய்வ யானையுடனும் காட்சி தரக்கூடியவராகிய முருகபெருமான். முதல் பாடலில் சிவபெருமான் ஈன்றெடுத்தவராகிய முருகபெருமான். இங்கு குறிப்பிடுகின்ற போது கற்கண்டு என்று சொல்லக்கூடியதாகிய இனிமையான சொல் பேசக்கூடிய பெண், அந்த பெண்ணினை குறிப்பிடுகின்ற போது முதலாவதாக வள்ளி தெய்வானையை குறிப்பிடுகின்றார்.
திருவேரகத்து இறைவன் முருகபெருமான் என்று சொல்லதோடு மட்டுமல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய இறைவன் தன்னுடைய இரு பக்கங்களிலும் புறத்திலும் வள்ளியையும் தெய்வ யானையையும் கொண்டவராக தோற்றமளிக்கின்றார். நான் கண்டேன். வேல் போன்ற விழியையும் முத்து போன்ற பற்களையும் கற்கண்டு போன்ற இனிமையான சொற்களையும் பேசக்கூடிய வள்ளி என்ற பெண்ணையும் மீண்டுமாக அடுத்து வருகின்ற போது திருவேரக கடவுள் இப்புறத்து தெய்வ யானையையும் கொண்டவராக காட்சி தருவதனை, தோற்றத்தினை நான் கண்டு மகிழ்ந்தேன் என்று உரு வெளிப்பாட்டினை குறிப்பிட்டார். அடுத்ததாக வருகின்ற இடங்களில் திருவேரக மலையின் சிறப்பினை சற்று கோடிட்டு நயம்பட எடுத்துரைக்கின்றார் என்று குறிப்பிடலாம். திருவேரக மலை என்பது சுவாமி மலை, இயற்கை வளம் நிறைந்ததாக இருக்கக்கூடியதான ஒரு இடம். கங்கண தையன தேகத்தனங்கள் கம்திகள் சங்கணம் தையனம் காணலர் ஏய் தடங்காதலை கங்கண தையனர் காத்தல் கடன் இனதே. நான் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும், நான் அடியேனாகிய நான், இழிபிறவியாகிய நான் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் என்னை காத்து அருளக்கூடிய தன்மை வாய்ந்தவன், நிறைகுணம் உடையவன், கருணையின் வடிவாக விளங்கக்கூடியவன் இறைவன். அவன் எங்கிருக்கின்றான்? திருவேரக மலையில். அந்த திருவேரக மலை எப்படிப்பட்டது தெரியுமா? கரிய மேகக்கூட்டம் போன்ற, கரிய மேகக்கூட்டங்கள் போன்ற யானைகள் உலவுகின்றதான ஒரு இடம். திகழ் சங்கங்கள் நத்தை, சங்குகள் நிறைந்திருக்கும், நத்தைகள் நிறைந்திருக்கும், இப்படிப்பட்டதாகிய ஒரு வளம் நிறைந்த பகுதி. அவ்விடத்து இருக்கக்கூடிய இறைவன் எனக்கு அருள் செய்கின்றான். அருள் செய்கின்றான் என்றால் நான் அங்கிருக்கக்கூடிய தலைவினை கண்டேன், இறைவனது தோற்றத்தினையும் முழுமையாக கண்டு மகிழ்ந்தேன். இச்சூழலில் இந்நிலையில் என்னுடைய உள்ளத்தினை அறிந்தவனாக எனக்கு அருள் புரியக்கூடிய தன்மையுடையவனாகிய இறைவன் எனக்கு தன் உருவத்தினை காண்பித்து தன்னுடைய உருவத்தினை வெளிப்படுத்தி எனக்கு அருள் செய்தான். அப்படி அருள் செய்த இறைவன் இருக்கக்கூடிய இடம் கரிய மேகங்களை போன்றதான யானைகள் நிறைந்திருக்கக்கூடியது. அது மட்டுமன்றி கிளிகள், நத்தைகள், சங்குகள் இவையெல்லாம் நிரம்பி இருக்கக்கூடியதாகிய இடம் என்று குறிப்பிடுகின்றார். அதற்கு அடுத்ததாக தொடர்ந்து உருவெளிப்பாட்டிற்கு அடுத்து வருகின்ற பாடலில் எதனை குறிப்பிடுகிறார்கள் என்று பார்த்தால், இதுவும் அகத்துறை சார்ந்ததே. நாணி கண் புதைத்தல், நாணி கண் புதைத்தல், நாணி கண் புதைத்தல் அகத்துறையில் அமைந்திருக்கக்கூடியதாகிய ஒரு நிலை. உருவெளிப்பாடு கண்ட தலைவன் என்று கூறியதனால் தொடர்ந்து வருகின்ற பாடலில் நாணி கண் புதைத்தல் என்று குறிப்பிடுகிறார். நாணம், நாணத்தினால் ஏற்பட்ட செய்கையாகிய கண் புதைத்து கொள்ளுதல் என்ற நிலையில் இதற்கு முன்னதாக அமைந்திருந்த பாடலில் குறிப்பிட்டது போல வள்ளி நாயகிக்கும் தெய்வ யானைக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய திருவேரகத்து இறைவனே என்று அழைத்து இப்படிப்பட்ட தோற்றத்தில் இருக்கக்கூடியவனாகிய முருகப்பெருமானை கண்டு நாணிக்கண் புதைத்த நிகழ்வாக பாடல் அமைகிறது. முதலில் உரு வெளிப்பாடு கண்டுரைத்தல், கண்ட பிறகு நாணிக் கண் புதைத்தல். உருவெளிப்பாடு என்பது ஏக்கத்தினால், ஏக்கத்தின் இறுதியில் கிடைக்கக்கூடியதாகிய, பெறக்கூடியதாகிய, கண்டு மகிழக்கூடியதாகிய ஒரு நிலை. அவ்வாறு கண்டு மகிழ்ந்த நிலையில் நாணிக்கண் புதைத்தல், அதாவது நாணிக்கண் புதைத்தல் என்பது நாம் காப்பியத்தில் சுருக்கமாக ஒரு சான்றினை குறிப்பிட வேண்டுமானால், கம்பராமாயணத்தில் சீதை ராமனை பார்த்த நிகழ்வினை சான்று கூறலாம். அனைவரும் அறிந்த ஒரு பகுதிதான். ராமனை காண்பதற்காக வந்த சீதையானவள் நேருக்கு நேராக காணவும் விரும்பினாள். நேருக்கு நேராக காண்பதற்கு அவளது நாணமும் இடையூறாக இருந்தது. இதனையே கம்பர் நமக்கு மிக நுண்மையாக கைவளை திருத்துவு கடைக்கணின் நோக்கி என்று குறிப்பிட்டிருப்பார். பார்த்ததும் தெரியாமல் பார்க்காமலும் இராமல் என்ற பொருளில் எடுத்துக்கொள்ளலாம். இத்தகைய சூழல்தான் இங்கு நாணி கண் புதைத்தல். முதலில் ஒரு வெளிப்பாடு காண விரும்பிய நிலை, எப்படியாகிலும் காண வேண்டும் என்ற நிலை. இதனையே நாம் இலக்கியங்களில் அவத்தைகளில் குறிப்பிடுவது என்ன நிலையாக இருக்கும் என்று பார்த்தால், நோக்குவையெல்லாம் அவையே போரல். தலைவனை எண்ணி இருக்கின்ற தலைவிக்கு பார்க்கின்ற இடங்களெல்லாம் தலைவனின் உருவமாகவே தோன்றும். அடுத்து தலைவனுக்கு பார்க்கின்ற பொருளெல்லாம் பார்க்கின்ற உருவங்களெல்லாம் தலைவியினை ஒத்ததாகவே தோன்றும். இவ்வாறு இருக்கக்கூடிய நிலையின் இறுதியில் நிகழ்வது அல்லது நாம் காணப்பெறுவது உருவெளிப்பாடு. இந்த உருவெளிப்பாட்டினை தொடர்ந்து அமைவது நாணி கண் புதைத்தல். உருவத்தினை காண வேண்டும். இது அகத்துறைக்கும் அப்படியே இறைவனுக்கும் பொருந்தக்கூடியதாக அமைகின்ற நிலை. அந்த நிலையில் இங்கு நாணிக்கண் புதைத்தல் என்பதனை கடலிலம் காந்தையிற் கண்ணின் கிராதர் கடலிலம் காந்தனை தண்டார் கையேரக காங்கையன். ஏரக காங்கையன் என்று முருகனை குறிப்பிட்டு அம்முருகன் இருக்கக்கூடிய தோற்றம் எவ்வாறு இருக்கின்றதென்றால் வள்ளியுடனும் தெய்வானையுடனும் இருக்கக்கூடியதாகிய ஒப்பற்ற தன்மை என எடுத்துரைத்து இத்தகைய நிலையினைக் கண்டு நாணி கண் புதைத்து கொண்டதாக பாடல்கள் தொடர்ந்து அமைந்து வருகின்றன. இப்படி அமைகின்ற இடத்தில் தொடர்ந்து வருகின்ற பாடல்கள் நமக்கு அகத்துறை சார்ந்ததாகவே அமைகிறது. அதிலும் குறிப்பாக களிறுகள் தம் கரிணிக்கு என்று அடுத்த பாடல் தொடர்ந்து வருகின்ற பாடல் துவக்கம் கொண்டதாக அமைகின்றது. ஆக இவ்வாறு திருவேரக மலையினுடைய சிறப்பும் அங்கிருக்கக்கூடிய இறைவனது தன்மையும் அவனை காண விரும்பி மக்கள் அல்லது அவனை காண விரும்பிய அருளாளர்கள் பக்தர்கள் தவம் கிடக்கும் நிலையும், அப்படிப்பட்ட நிலையில் அவனை காண்பதற்கு அல்லது அவன் பக்தர்களுக்கு தன்னுடைய உருவெளிப்பாட்டினை காட்டியதாகவும், அவ்வாறு கண்ட நிலையில் தலைவியானவள் நாணி கண் புதைத்ததாகவும் மிக மிக அருமையான முறையில் இந்நூலானது அமைந்து கொண்டே வருகிறது. எனவே இத்தகைய சிறப்பான பாடல்களை 50 பாடல்கள் இருந்தும் அந்த 50 பாடல்களும் ககர வரிசையிலேயே அமைந்திருப்பது, அதுவும் யமக முறையில் அமைந்திருப்பது என்பது மிகச் சிறப்பு வாய்ந்த ஒரு தன்மையினை கொண்டதாக இருக்கின்றது. ஆகவே இந்நூலானது நமக்கு முருகனின் பெருமை பாடும், புகழ் கூறும், மரக்கருணை அறக்கருணை கூறும் நூலாக மட்டுமன்றி இறைவனது சிறப்பையும் அகத்துறையில் இருக்கக்கூடிய நமக்கு பருவங்கள் அல்லது சிறப்புகள், தலைவன் தலைவி நிலை இவை அனைத்தையும் எடுத்துரைக்கக்கூடிய ஒரு நூலாகவே அமைந்திருக்கின்றது என்று குறிப்பிடலாம். இனி வருகின்ற அடுத்து தொடர்ந்த மாதங்களிலும் இந்நூலினை பற்றியே நாம் சிந்தித்து மகிழ்ந்திருப்போம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியினையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.